கதையின் பெயர் எது சரி? இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு வழிபோக்கன் காட்டின் வழியே நடந்து கொண்டிருந்தான். நீண்ட நேரம் நடந்ததால் அவன் கால்கள் வலித்தன. அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருப்பதை பார்த்தான். அந்த மரத்தை பார்த்ததும் அதன் நிழலில் ஓய்வெடுக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. அதன் நிழலில் உட்கார்ந்து ஓய்வெடுத்தான். மதிய நேரம் வந்தது. அவன் கொண்டு வந்திருந்த உணவை சாப்பிட்டுவிட்டு அதன் கீழ் படுத்தான். மல்லாந்து படுத்து மேலே பார்த்தான். அதன் கிளைகளில் காய்ந்திருந்த பழம் அவன் கண்களில் பட்டது. கடவுளின் படைப்பே சரியில்லை. இவ்வளவு பெரிய மரத்தின் பழம் இவ்வளவு சிறியதாக இருக்கிறதே. பெரிய மரத்தின் பழங்களை பெரியதாக அல்லவா படைத்திருக்க வேண்டும் என்றான். இப்படி தனக்கு தானே நினைத்து கொண்டு படுத்து தூங்கிவிட்டான். சிறிது நேரத்தில் ஆலமரத்திலிருந்து பழங்கள் உதிர்ந்து அவன் மீது விழவே தூக்கம் கலைந்து எழுந்தான். நல்ல வேளை, ஆலமரத்தின் பழங்கள் சிறியதாக இருக்கவே நாம் அடிபடாமல் தப்பித்தோம். பழங்கள் மட்டும் பெரியதாக இருந்தால் இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? கடவுள் சரியாகத்தான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார் என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டு தூங்க ஆரம்பித்தான். நன்றி, வணக்கம்.